சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரியன் செவ்வாய் மறைவு, கண்டச்சனியின் பாதிப்பு அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 4/2/2024 முதல் 10/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் இன்னும் யோகத்தை கொடுக்கும். அதன்படி இந்த வாரத்தில் கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும், 6ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான், அவரோடு செவ்வாய் பகவானும் புத பகவானும் இணைந்திருக்கின்றார்கள். 7ஆம் இடத்திலே கண்டச்சனியாக சனி பகவானும், 8ஆம் இடத்திலே ராகு பகவானும், 9ஆம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 4, 5, 6 ஆகிய இடங்களில் பயணிக்க போகிறார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். முதல் ஒரு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு, சில சில பாதிப்புகள் சிம்மராசிக்கு ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமமும் வேதியும் இல்லை. அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரி, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள்னு சொல்லக்கூடிய முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4/2/2024 திதி வந்து தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 1:30 மணி வரை. அதுக்கப்புறம் வந்து தசமி திதி வருகிறது. அன்று முழுவதுமே மரண யோகம். நட்சத்திரம் அனுச நட்சத்திரம், அதாவது விரையாதிபதி நீசமாகிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து திங்கட்கிழமை 5/2/2024 அன்று வந்து சுபம் யோகமான நாள் தான். அதாவது வந்து திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் 1 மணி வரையும், அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்று நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 6/2/2024 தசமி, அதாவது வந்து ஏகாதசி திதி மதியம் வந்து 1 மணி வரையும், அதன் பின்பு துவாதசி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல நாள். ஏன்னா அன்றைக்கி வந்து பிரதோஷம் வருகிறது. புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம், அதாவது 7/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது 11 மணி வரை, பகல் வந்து 11 மணி வரை துவாதசி திதியும் அதன் பின்பு திரியோதசி திதியும் ஆரம்பிக்கிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அருமையான நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சித்தி யோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக அன்றைக்குரிய அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து வியாழக்கிழமை, இந்த வாரத்திலேயே சுப முகூர்த்த நன்னாள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வியாழக்கிழமை தான். அதாவது 8/2/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு அன்று வந்து சதுர்த்தசி திதி வருகிறது. காலைல 10 மணிலேருந்து சதுர்த்தசி திதி. அந்த நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், சுபமுகூர்த்த நாள், அமிர்த யோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அடுத்து இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா அன்னைக்கு வந்து திதி வந்து அமாவாசை திதி. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருவோண நட்சத்திரம், யோகத்தை பொறுத்தளவுக்கு அன்று முழுவதும் மரண யோகம். அன்று வந்து முன்னோர்களுக்கான நாள். அடுத்தபடியாக சனிக்கிழமை, இந்த வாரத்தில் கடைசி நாள், அதாவது 10/2/2024. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம், திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி. இதுதான் வந்து இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு தனாதிபதி வந்து மறைந்திருந்தாலும் தனபாக்கியங்கள் கண்டிப்பாக பெருகும். ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற கணக்குப்படி அவர் சேர்ந்தது வந்து யோகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார், உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் பணப்பொருளாதார பொறுத்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் பெரிய அளவில் புழங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் தேவையான அளவுக்கு புழங்கும். இதில் ஒரு பெரிய சிக்கலான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்படி பணம் புழங்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக பலன் தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா அந்த பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இல்லைன்னா தேவையில்லாத கடன்களுக்கோ அல்லது வராக்கடன்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் சண்டை வில்லங்க அந்த மாதிரி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த பண பொருளாதாரத்திலே பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோக்களவு பணம் வச்சுருந்தாலும் அந்த பணம் பூரா தேவையில்லாத செலவுகள், அதாவது உடல் சார்ந்த விஷயங்களுக்கு, மனம் சார்ந்த விஷயங்களுக்கு அல்லது வந்து விரைய செலவுகளாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா விரையாதிபதி வந்து மூவிங்கில் இருக்கனால அந்த விரைய செலவுகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் பயன்படுத்தினீங்கனால இந்த வாரம் வந்து நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி அந்த 10ஆம் இடத்தை பார்க்குறார் செவ்வாய். அதனால் தொழில் வியாபாரம் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நற்பலனுக்குரிய வாரமாக அமையும். நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவங்க யாராவது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த ஒத்துழைப்பின் மூலமாக இந்த வாரம் வந்து தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மறைஞ்சிருக்க சூரியன் செவ்வாய் தேவையில்லாத அதாவது உடல் சுமைகளையும் மனச்சுமைகளையும் உங்களுக்கு ஏற்றி கொடுப்பாங்க. வேலை பளு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு அதாவது தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது, மேலதிகாரிகளுக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. இந்த டென்ஷன் இருக்கனால உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே கொஞ்சம் மத்தியமாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு உத்தியோகஸ்தர்களுக்கு. அடுத்து வந்து முக்கியமான விஷயம் மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே இந்த வாரம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உடலாலும் மனதாலும் அல்லது இந்த விளையாட்டுத்துறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் போகிறப்ப கீழே விழுந்து மேலே விழுந்து சில சில காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நடக்கும். அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ரெண்டாவது, இந்த வாரம் முழுவதுமே ஆசிரியர் மாணவர் உறவு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் வந்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு அடுத்த வாரம் ஒத்தி வைங்க, நல்ல பலன் கிடைக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வாரமும் நல்ல பலமாக இருக்கும். அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் விட முன்பு இருந்த சுணக்க நிலைகள் இந்த வாரமும் கொஞ்சம் தொடரக்கூடிய அளவுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத நபர்களோட குறுக்கீடு அல்லது வீண் விரைய செலவுகள், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தபோது சற்று எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக சுபமாக கடத்தி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு முன்பு இருந்த நிலை இந்த வாரமும் அப்படியே தொடர்ந்தாலே உங்களுக்கு போதும், அந்த லாப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்த வாரம் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இல்லையே அடுத்த வாரம் அடுத்த வாரம்னு சொல்லுவோம்னா அடுத்த வாரம் வந்து மிகப்பெரிய ஒரு யோகம், சூரிய பகவான் மாற்றம் கிடைக்கிற காரணத்தினால தான் அடுத்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம், இந்த வாரத்தில் தை அமாவாசை வருகிறது. இந்த வாரத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏகாதசி தேதியில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். தை அமாவாசை காலகட்டங்களில் அவரவருடைய இல்லங்களிலே நல்ல கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி எல்லாம் இது பண்ணி, அதாவது திதி திலஹோமம் தர்ப்பணம் இதெல்லாம் செய்யுங்க. எதுவும் இல்லைன்னா வழிபாடாவது செய்யுங்க. முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னால் நிச்சயமாக ஒரு சிறந்த பலன் இந்த வருடம் முழுவதுமே கிடைக்கும். அதனால் தை அமாவாசையை நல்லபடியாக கொண்டாடுங்க. உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.